கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஏசாயா 35ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் திரும்பி ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு வருவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலைமேல் இருக்கும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள். சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போம் என்று நாம் வாசிக்கிறோம். நாம் ஒவ்வொருவரும் கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள். ஆனால் நாம் எவைகளிலிருந்தெல்லாம் மீட்கப்பட்டிருக்கிறோம் என்பதை அறிந்து நினைத்து நாம் அவரை எண்ணி துதிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். நாம் எப்படிப்பட்டவர்களெல்லாம் இருந்தோம் என்று ரோமர் 5ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, தேவனுக்கு நாம் சத்துருக்களாய் இருந்தோமாம். தீத்து 3ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே நாம் புத்தியினரும் கீழ்ப்படியாதவர்களும் வழிதப்பி நடக்கிறவர்களும் பலவித இச்சைகளுக்கும் இன்பங்களுக்கும் அடிமைப்பட்டவர்களாய் இருந்தோமாம். துர்க்குணத்தோடும் பொறாமையோடும் நாம் இருந்தோமாம். ரோமர் 9:4 சொல்லும் பொழுது, புத்திர சுவிகாரத்திற்கும் மகிமைக்கும் உடன்படிக்கைகளுக்கும் நியாயப்பிரமாணத்திற்கும் தேவாராதனைகளுக்கும் வாக்குத்தத்தங்களுக்கும் நாம் அந்நியராய் தூரமானவர்களாய் இருந்தோம். எபேசியர் 2:12 நாம் வாசிக்கும் பொழுது, நாம் கிறிஸ்துவை சேராதவர்களும் இஸ்ரவேலுடைய காணியாட்சிக்கு புறம்பானவர்களும் வாக்குத்தத்தத்தின் உடன்படிக்கைகளுக்கு அந்நியரும் நம்பிக்கை இல்லாதவர்களும் இவ்வுலகத்திலே தேவன் அற்றவர்களுமாய் இருந்தோம். இப்படி தூரமாய் இருந்த நம்மை, தொலைந்து போன நம்மை, காணாமல் போன நம்மை தேவன் அவருடைய இரத்தத்தினாலே சமீபமாக்கி நம்மை மீட்டு இருக்கிறார். எவைகளிலிருந்தெல்லாம் நாம் மீட்கப்பட்டு இருக்கிறோம் என்பதை அறிந்து நாம் ஒவ்வொரு நாளும் தேவனை துதிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். அப்பொழுது நித்திய மகிழ்ச்சி, ஒரு அழிவில்லாத சந்தோஷத்தை தேவன் நமக்கு தருகிறார். இந்த சந்தோஷமும் மகிழ்ச்சியும் எந்த இடத்திலே இருக்கிறதோ அங்கு சஞ்சலத்திற்கோ தவிப்பிற்கோ கண்ணீருக்கோ அங்கு இடமில்லை. ஏனென்றால் தேவன் தருகிற ஆசீர்வாதத்திற்கு பின்பதாக வேதனையை கூட்டாத தேவன். ஆகவே தேவன் நமக்கு தருகிற சந்தோஷம் நித்தியமானது. வேதாகமத்திலே தொலைந்து போன, காணாமல் போன என்று அநேக காரியங்களை நாம் பார்க்கிறோம். 100 ஆடு இருந்த இடத்திலே ஒரு ஆடு காணாமல் போகிறது. அதை மேய்ப்பன் தேடி கண்டுபிடித்து கொண்டு வருகிறான். ஏனென்றால் அந்த ஆடிற்கு போய் திரும்பி வர தெரியாது. ஆகவே மேய்ப்பன் அங்கு தேடி செல்கிறான். அந்த வெள்ளி காசை இழந்த ஸ்திரீ அதை தேடி கண்டுபிடிக்கிறாள். ஏனென்றால் அந்த காசிற்கு ஜீவன் இல்லை. இளைய மகன் தொலைந்து போனான், காணாமல் போனான். ஆனால் காணாமல் போன அந்த இளைய மகனை தேடி தகப்பன் செல்லவில்லை.
ஏனென்றால் அவனுக்கு மீண்டும் வர தெரியும், ஜீவன் இருக்கிறது என்று விட்டுவிட்டான். ஆனால் ஒரு நாள் அவன் தன்னை உணர்ந்து, நான் கர்த்தருக்கும் தகப்பனுக்கும் விரோதமாக பாவம் செய்தேனே என்று சொல்லி அவன் திரும்ப மீண்டும் வருகிறான். அவன் எழுந்து புறப்பட்டு தகப்பனிடத்திலே வரும் பொழுது தகப்பன் அவனை கண்டு ஓடி சென்று அவனுடைய கழுத்தை கட்டி அவனை முத்தம் செய்கிறதை, வரவேற்கிறதை நாம் அங்கு வாசிக்கிறோம். இளைய மகன் கேட்டுக்கொண்டது கொஞ்சம்தான், ஆனால் அவனுக்கு கிடைத்த கிருபை மிக பெரியது. ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் கிறிஸ்துவை விட்டு தூரமாய் இருந்தவர்களாய் இருந்தாலும் அவை எல்லாவற்றையும் மறந்து தம்முடைய இரத்தத்தினாலே அவர் நம்மை மீட்டு இருக்கிறார். ஆகவே நாம் எவற்றால் மீட்கப்பட்டிருக்கிறோம் என்பதை அறிய வேண்டும். எவற்றிலிருந்தெல்லாம் தேவன் நம்மை தூக்கி எடுத்திருக்கிறார் என்பதை அறிந்து தேவனை நாம் துதித்து பாடுகிறவர்களாய் இருக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே சஞ்சலத்திற்கோ தவிப்பிற்கோ அங்கு இடமில்லை. நித்திய மகிழ்ச்சி நம்முடைய தலையின் மேலே நம்முடைய வாழ்க்கையிலே இருக்கும். ஆகவே தொடர்ந்து தேவனை துதியுங்கள். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உடைய சன்னிதானத்திலே வருகிறோம். கிறிஸ்துவின் விலையேற பெற்ற இரத்தத்தினாலே மீட்கப்பட்டீர்கள் என்று அறிந்திருக்கிறீர்களே என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, உம்முடைய இரத்தத்தினாலே எங்களை மீட்டு உம்முடைய ஆண்டவரே நித்திய சந்தோஷத்தை எங்களிலே தந்த தேவன், தொடர்ந்து ஆண்டவரே நாங்கள் வழி விலகி போகாதபடி தொடர்ந்து நீ செய்த நன்மைகளை எண்ணி துதிக்க உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்க கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.